Hi, hello, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட திராட்சை செடியில் எல்லா திராட்சையும் நாங்கள் வெட்டி எடுக்கிறோம். ஏன்னு சொன்னால் அதெல்லாம் பூச்சிகளும் குருவிகளும் வந்து சாப்பிடுதுகள். அப்போ அவைக்கு கொஞ்சத்தை விட்டுட்டு எங்களுக்கு தேவையானதை நாங்கள் வெட்டி எடுக்கிறோம். முடியும் மட்டும் இருந்து பாருங்க. நன்றி. என்ன இந்த
முந்திரி தோட்டம்.
முந்திரி முந்திரி தோட்டத்தில் எல்லாம் முந்திரி செடியில் எல்லாம் என்னன்னு சொல்கிற காயுது, அழுகுது.
முந்திரி
இங்கே பாருங்க. அதோட அருமந்தது அப்படியே விடாமல் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம், இல்லாட்டி ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். அருமந்ததெல்லாம் அப்போ இவ்வளோ தான் மிஞ்சி போயிருக்குது. எல்லாம் நிறைய வெட்டி கொடுத்துட்டேன் ஆக்களுக்கு. மற்ற நாங்களும் சாப்பிட்டது. வார வீட்டுக்கு வார ஆக்கள் எல்லாருமே இந்த தோட்டத்தில் எல்லாம் ஐந்து சாப்பிட்றவ. எங்கட இங்கே எல்லாம் காயுது பார்த்தீங்களா? அப்போ அதோட அருமந்தது இருக்கிறதும் போயிடும் வந்துட்டு இப்போ எல்லாம் வெட்ட போகிறோம் பாருங்க. எறும்பும் இருக்குது இதுக்கு. எல்லா செடிகளையும் கையோட அப்படியே சுத்தம் செய்து விடுவோம் வந்துட்டு எல்லாம் செய்கிற பாருங்க.
நான் இன்னும் எப்படி வருது யாருக்கு தெரியும்?
என்ன அது வெயிலுக்கு ஆக்குமோட இல்லாட்டி வருத்தமா என்னன்னு தெரியா வெட்டி விடுவோம் விடுவோம் பாப்போம்.
இது பூச்சியல் பறவைகள் தின்றது.
ம் எவ்வளோ எறும்புண்டு, எறும்பும் சாப்பிடுது வந்து. ம் எல்லாம் ஏணி கொண்டு வாரார். ஏணி கொண்டு வந்து வடிவா வச்சு போட்டு நின்று அதுக்கு இருக்கா பழங்கள்?
இப்போ குளவியல்
குளவியல் பூச்சியல் இங்க வேறங்க இவ்வளோ பெட்டியா குளவியல் ஓடிட்டு.
அது நாங்கள் இது அதுண்டு இதுக்கு வந்து நிற்கிறோம். எங்கள் தோட்டத்துக்கு அது வந்து நின்று அவ்வளோ பெரிய குளவி.
ஓ சரியான பெரிய குளவி குத்தினா அவ்வளோதான். பழத்தை தான் சாப்பிடுது.
இந்த அது சாப்பிட்ட மிச்சம்தான். தூங்குறாங்க. இந்த இங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டு போல எல்லாம்.
ம் எறும்பும் இருக்கு நிறைய குளவி.
அது சாப்பிட்றதுக்கு விடு வேற என்ன செய்யறது?
இதுல தெரியலாம் நிறைய குளவி. ம் காப்பாற்றக்கூடியதை காப்பாற்றுவோம் நாங்க சாப்பிட. இருக்கு இதெல்லாம் பெருசு. ஏ வடிவான முந்திரிய குலை. ம்
வீட்டில் வாங்கி
அதுக்கு மறைஞ்சவே இருக்குது. பெருசா? யா இவ்வளோத்தையும் அப்படியே வெட்டி விடணும்னு நினைக்கிறேன். பேருந்து செடிகளை.
இந்த இதை எப்படி வெட்டி விடணுமா என்ன மாதிரி சொல்லுங்க தெரிஞ்சா. ஏண்டா இது அப்படியே இப்படி இருக்கிற அந்த கொடியல்ல தான் இப்போ இந்த இலையல் வளர்றது, வளர்ந்து இப்படி வந்தது. அப்போ இதை எப்படி வெட்ட வேணுமெண்டா வெட்டி விடலாம். இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளவு வந்துட்டு. வா,
இந்த பழைய இதுகள் எல்லாம் வந்து
ம் போன வருஷம் நாங்கள் ஒன்றும் செய்யலை, அது சும்மா வளர்ந்து தண்டவாட்டில் இங்கே அங்கே அறுவடையே செய்யலை.
அதனால இன்னும் ஒரு கணக்கு காய்ச்சல போல.
குளவி எல்லாம் நிற்கி. குளவி, பெரிய குளவி.
சரி, இவ்வளோத்தையும் பிடுங்கி என்ன செய்ய போகிறோம்?
ஃப்ரிட்ஜில் வைப்போம் கூட. ஏண்டா விட்டால் இந்த வெக்கைக்கு எல்லாம் காஞ்சிடும். ஃப்ரிட்ஜில் வச்சா கழுவிட்டு வார வைக்க கொடுக்கலாம். வெளியில இருந்த ஆக்கள் வரினம். இதில் விட்டால் அவைக்கு கொடுக்க இல்லமோ தெரியாது, எல்லாம் காஞ்சி இதாண்டு போயிடும். இங்கே இங்கே இதில் உண்டு
சரி,
இவ்வளவு. இங்கே அதுக்குள்ள இருக்கு சொல்லுவாங்க, அதுக்குள்ள இருக்கு. ஓ ஓமா
பிடுங்கி கொடுக்கறது
இங்க இது ஸோ எல்லாம் இங்கே வேறங்க இவ்வளோத்துக்கண்டு. இங்கே எல்லாமே நான் க்ளீன் பண்ணிட்டு கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாண்டா வார கிழமை எங்கட வீட்டு ஆக்கள் வரினம். அப்போ சொன்னவ இந்த திராட்சை எல்லாத்தையும் தாங்கள் பார்க்க வேணும், மாம் காய்ச்சிருந்ததெல்லாம். ஆனால் பார்க்கலாம் போயிட்டு அவைக்கு அவ வரைக்க கொடுக்கலாம். எல்லாம் என்ன க்ளீன் பண்ணுறார், இடங்களெல்லாம் சுத்தம் செய்கிறார்.
விண்டருக்குள்ள எல்லாம் கொண்டு வந்து பிடிச்சி எல்லாத்தையும் தரைச்சிருக்கோம். நாங்கள் குமா போன ஒரு எவ்வளோ இருந்திருக்கு.
ம் ம் தலையில் விழுது.
இந்த முறை ஒன்றுமே எல்லாம் காஞ்சு போச்சு.
ம் விண்டர் வேற எல்லாத்தையும் பிடிச்சி அப்படியே இதாண்டு விட்டாச்சு. இங்கே இதுக்குள்ள ரெண்டு பழம் இருக்கு செல்வா. குமா இதுக்கு ரெண்டு பழம் இருக்கு.
அது குருவிகள் தின்றது அதுகளும் சாப்பிடத்தானே வேணும்.
அங்கே அவைக்கு இருக்கு கெனூக். அதுதான் எல்லாம் வந்து சாப்பிட்டு எல்லாம் இதாண்ட வடிய இப்போ எல்லாத்தையும் வெட்ட வேண்டி வந்த அதியெல்லாம் இதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு வெட்டா. நாங்கள் புளிக்கேக்கையே இதை எடுத்து சாப்பிட்டேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி இனி விட்டா சரி. அது மேலே இருக்கா செல்வா? ஓகே, கொஞ்சத்தை விட்டு கிடக்கு. இங்கே இப்படி கொஞ்சம் இப்படி இப்படி ஒன்று ரெண்டு இப்படியா அங்கே இங்கேண்டு விட்டு கிடக்குது குருவிகளுக்கு. இங்கே இப்படி கொஞ்சத்தை விட்டு கிடக்கு. நாங்கள் குருவிகளுக்கு பறவைகள் சாப்பிட மாட்டுட்டு விட்டு கிடக்குங்க இதுக்கு எல்லாம். ம் ஓகே, பாய் சொல்லுங்க செல்வா.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எவ்வளோ காட்டுங்க, இந்த இதை தூக்கி காட்டுங்க அப்படியே. எவ்வளவு? ஓயே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.